தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை அனல் பறக்கும் நிலையில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு திருமயம் கடைவீதியில் அனைத்து கடைகளிலும் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த கார்த்திக் சிதம்பரம் துணைவியார் ஸ்ரீநிதி சிதம்பரம். புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி திருமயம் கடைவீதியில் கடைக்கடையாக சென்று காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராமசுப்ரம் தலைமையில் வியாபார பெருமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்திக் ப. சிதம்பரம் துணைவியார் ஸ்ரீநிதி கார்த்திக் சிதம்பரம். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் சிறுபான்மை அணி அமைப்பாளர் SLS இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் சிறுபான்மை அணி அமைப்பாளர் SLS Akbar அலி, திருச்சி முன்னாள் மேயர் சுஜாதா, மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி சிவந்தி நடராஜன், மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், திமுக ஒன்றிய செயலாளர் ஆறு சிதம்பரம், தொகுதி பொறுப்பாளர் கோவிந்தசாமி, கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகி ஜீவானந்தம், திமுக மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் தேவி, காங்கிரஸ் வட்டார தலைவி, திமுக ஒன்றிய துணைச் செயலாளர் இளைஞரணி ஸ்டாலின் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.